Hello friends, welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப பாரம்பரியமான உணவு, அதாவது கருப்பு உளுந்தை வச்சு எப்படி ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப சுவையான கஞ்சி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கப் கருப்பு உளுந்தை நைட்டே ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்தால் தான் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதை நம்ம இப்போ ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் இதை சேர்த்துட்டு அதோட நான் ஊற வச்ச தண்ணியவே 1 கப் இதில் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே எடுத்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சிடலாம். இதை மூடியை போட்டு விசிலையும் போட்டுட்டு ஒரு 3 சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 3 சவுண்ட் ஆயிடுச்சு. இப்போ ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்தை வறுத்துட்டு பவுடர் பண்ணியும் நீங்கள் இதே மாதிரி கஞ்சி செய்யலாம். பாருங்கள், நல்லா மைய வெந்திருக்கு. இதை அப்படியே வச்சுருந்து நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்தோன்னே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. நம்ம எல்லா பருப்பையும் மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 1/2 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததை எல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதில் 2 கப் தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா கலந்து அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஏற்கனவே ஒரு தேங்காவை உடச்சி நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். மொதல் பால், ரெண்டாம் பால் ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாம் பால் வந்து 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 கப் ரெண்டாம் பாலையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுத்து உடச்சி தேங்காய் பால் எடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுருவோம். அடிக்கடி நல்லா கிண்டி விட்டுருங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது, நுரக்கட்டி வருது. நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதோட சுக்கையும் நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இது ஒரு 1/4 டீஸ்பூன் சுக்கு துருவி சேர்த்துக்கோங்க.
நான் இந்த கஞ்சிக்கு 3/4 கப் கருப்பட்டி சேர்க்குறேன். இதில் வந்து தூசு மணல் எதுவும் இல்லை, அதனால அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தூசு மணல் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் இந்த உளுந்தங்கஞ்சியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான உணவுகளை வந்து நம்ம காலை உணவாக வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதோட பெண் குழந்தைகள் மாதவிடாய் காலத்தில் முதல் 3 நாட்கள் கண்டிப்பாக இந்த கஞ்சியை குடிக்கணும். அப்போ தான் அவங்க கர்ப்பப்பைக்கும் சரி அவங்களோட எலும்புகளும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே 1 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், மொத பால். அதை எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண உடனே அந்த 1 கப் தேங்காய் பாலை எடுத்து அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிடலாம். எனக்கு கடைசியாக தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப சுவையாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால தான் நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன் சர்வ் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.